மேலானது இது மேலானது. மீன் பிடித்து கொடுப்பதை காட்டிலுமே மீன் பிடிக்க கற்று கொடுப்பதுவே மேலானது மேலானது. தன் பசி தேவைக்கு அடுத்தவரை எதிர்பார்க்கும் தேவையில்லையே. வலை போட்டு மீன் பிடிக்கலாமே. மிகுதியானதை விற்று லாபம் பார்க்கலாமே. தூண்டில் இட்டு மீன் பிடிக்கலாமே. பொறுமை அவசியம் இந்த முறையிலே. பொழுதும் போகுமே மீனும் கிடைக்குமே. கைகளால் மீன் பிடிக்கும் முறை உண்டே. சேற்றில் மறைந்திருக்கும் மீன்களையும் கல்லுக்கடியில் ஒளிந்திருக்கும் மீனையும் பிடித்திடும் முறையே அதுவாகுமே. மீன் பிடிக்க முயல்பவர் எவருக்கும் நீச்சல் தெரிந்திருப்பது அவசியமே. ஈட்டி பாய்த்து மீன் பிடிக்க முடியுமே. அது கொடுமையான முறை என்று நான் சொல்வேனே.